சகல செல்வங்களும் பெற இந்த வீடியோவில் வரும் மந்திரத்தை வாரம் வெள்ளிக்கிழமை அன்று தவறாமல் சொல்லி முருகன் அருள் பெறவும். இப்போது மந்திரத்தையும் மற்றும் விளக்கத்தையும் பார்ப்போம். அகத்தியர் அருளிய முருகன் மூல மந்திரம். ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, ஷண்முகனே, சடாக்ஷ்ரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஹோம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க சுவஹா. ஓம் சரவண பவ என்றால் முருகன் அருள் கிடைக்கும். ஓம் ஷண்முகாய நமஹ என்றால் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் ஞானம் கிடைக்கும். ஓம் முருகனே நமஹ என்றால் அனைத்து வளங்களும் செல்வங்களும் கிடைக்கும். வேலவா வேலவா என்றால் வெற்றி கிடைக்கும். பியூ. ஓம் குமாராய நமஹ என்றால் ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும். கெவ். ஓம் கந்தாய நமஹ என்றால் வலிமை மற்றும் உற்சாகம் கிடைக்கும். ஆனி. ஓம் சுப்பிரமணியாய நமஹ என்றால் தடைகள் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காமல் உங்கள் ஆதரவை காட்டும் விதமாக லைக் பண்ணுங்க. மேலும் எங்கள் murugan Y T YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏனென்றால் இது போன்ற எளிமையான மற்றும் நல்ல தகவல் வழங்கும் வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கட்டும். உங்கள் நேரத்தையும் ஆதரவையும் அளிப்பதற்காக நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.